அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நம்ம தொடர்ந்து யூஜிடிஆர்பி தேர்வு நடந்ததிலிருந்து யூஜிடிஆர்பி தேர்வு முடிவுகள் சம்பந்தமாக இது எப்படி அமையப்போகுது அப்படின்னு நம்ம நிறைய தகவல்களை நம்ம ஷேர் பண்ணிட்டு வந்தோம். இடையில் கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு. மீண்டும் நான் நிறைய தகவல்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த வீடியோவில் முக்கியமாக பிஎஸ்டிஎம்மோட ரோல், இந்த யூஜிடிஆர்பியில் பிஎஸ்டிஎம்மோட ரோல், வெயிட்டேஜோட ரோல், இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறையவே ரோல் பண்ணியிருக்குதுங்க எல்லா சப்ஜெக்ட்லையுமே. தமிழ் வழியும் இந்த வெயிட்டேஜ் சிஸ்டமும் நிறையவே ரோல் பண்ணியிருக்குது. கடந்த காலங்களில் நியமன தேர்வுக்கு முன்பு அந்த இரண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் தோழர்கள் இந்த நியமன தேர்வே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர்கள் அந்த போராடியதன் பலனாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அரசு வழங்கிய அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்ணால் நிறைய இரண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பதினான்கு இந்த நண்பர்களெல்லாம் நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம சொல்லப்போனால் இந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் ஒரு உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். எல்லா சப்ஜெக்ட்லையுமே வந்து நல்லாவே வந்து ரோல் பண்ணியிருக்கு. பிஎஸ்டிஎம்மும் சரி, அந்த தோழர்களும் சரி, இரண்டாயிரத்தி பதிமூணில் நியமன தேர்வில் அந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களும் சரி, நல்ல மதிப்பெண்கள் வந்து பெற்றிருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்ச்சி பெற்றவர்களை விட கூடுதலாகவே அவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருப்பதையும் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா பத்தாண்டுகளோட அந்த வழி வந்து வெளிப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாருங்கள், இதில் முதல் மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா ஜான் அப்படின்றவர் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கிட்டத்தட்ட நூற்றி பன்னிரெண்டு மதிப்பெண்கள் வந்து எடுத்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு தான். அவருக்கு அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மதிப்பெண்கள். அவரோட மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஏழு. அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா தெரியும், சதீஷ்குமார் இந்த இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சதீஷ்குமார் வந்து நூற்றி பதினோரு மதிப்பெண்கள் வந்து எடுத்திருக்கிறாரு. அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்றதுனால அவரினுடைய அந்த மதிப்பெண் வந்து நூற்றி பதினொன்னா அவருக்கு கீழே வந்து அமையுது. ஸோ நல்லாவே வெயிட்டேஜ் மதிப்பெண் வந்து ரோல் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். பிஎஸ்டிஎம் வந்து சூப்பராக ரோல் பண்ணியிருக்குங்க. உண்மையாகவே சிறந்த வகையில் தமிழ் வழியில் அரசு பள்ளியில் அரசு கல்லூரியில் படித்தவங்க தான் வந்து அந்த தமிழ் வழி இதை வந்து நம்ம அடைய முடியும். ஸோ அரசு அரசு பள்ளியில் அரசு கல்லூரியில் படித்ததினுடைய பலனாக மிக நன்றாகவே வந்து அவர்கள் வந்து பலனை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமும் வேதனையும் அப்படின்னா ஸ்டார் கொஷின்ஸ். அந்த ஸ்டார் கொஷின்ஸ் வந்து நன்றாக படித்த, நல்ல கடுமையாக உழைத்த, நல்ல மதிப்பெண்கள் பெற்ற அத்தனை பேரையும் வந்து பின்னுக்கு தள்ளியிருப்பது ஒரு பெரிய வேதனையாக இருக்குது. அந்த வேதனைக்கு நடுவில் இந்த தேர்ச்சி பெற்ற சிவியில் வந்து தேர்ச்சி பெற்ற நண்பர்களை வந்து வாழ்த்துவதா, இல்லை தேர்ச்சி பெறாத அந்த நல்ல மதிப்பெண்கள் பெற்றவர்களை நினச்சி வேதனைப்படுவதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழப்பமான மனநிலையிலேயே நான் வீடியோ போட வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்து உள்ளாயிருக்கேன்.
இப்போ அந்த வெயிட்டேஜ் வந்து அந்த எப்படி ரோல் பண்ணுது அப்படின்றத வந்து நான் காட்டியிருந்தேன். குறிப்பாக மேலே இருக்கிறவங்களை காட்டிலும் கீழே ரொம்ப பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்களுக்கு அந்த வெயிட்டேஜ் மார்க்கையும் அந்த பிஎஸ்டிஎம்மும் வந்து சூப்பராக ரோல் பண்ணியிருக்குங்க. நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நான் இது வந்து ஃபிசிக்ஸ் மேஜரு. பிஎஸ்டிஎம் வந்து ரொம்ப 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 குறைவாக இருக்கிறாங்க. நிறைய மதிப்பெண்கள் வந்து நூறுக்கு மேலே இருந்தாலும் கூட ரொம்ப கம்மியாகவே பிஎஸ்டிஎம் வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்த்தோம். ரொம்ப கீழே வரைக்கும் வந்திருக்குங்க பிஎஸ்டிஎம். குறிப்பாக வந்து பிசி எம்பிசி எல்லாம் ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று வரைக்குமே சிவி லிஸ்ட்டு வந்து வந்திருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இதில் கடைசியாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு இதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இருபத்தி ரெண்டை காட்டிலும் இருபத்தி ரெண்டும் அதிகமாக இருக்காங்க. இருந்தாலும் அந்த பத்து ஆண்டுகள் கழித்து அவர்கள் வந்து ஒரு ஒரு சாதனையை வந்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் பதுங்குகிற புலி வந்து பாயறதுக்கு தான் அப்படின்றத வந்து அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப கடுமையான ஹார்ட் ஒர்க்கு. அந்த பத்து வருஷம் ஒரு கண்டினியூட்டி, ஒரு கன்ச கன்சிஸ்டன்சி வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த தோழர்களுக்கு, ஆசிரியர் தோழர்களுக்கு நம்ம வந்து ஒரு சல்யூட்டை வந்து நம்ம செஞ்சே ஆகணும். பாருங்கள், பிஎஸ்டிஎம் வந்து பெரிய அளவில் ரோல் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். எயிட்டி சிக்ஸ் எயிட்டி ஒன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. Eighty one, eighty four, seventy eight special category வந்துட்டாங்க. கொஞ்சம் மேலே போகலாம். பிசி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசியை விட ஒரு மதிப்பெண் வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து கீழே தான் போயிருக்கு. ஏன்னா எம்பிசி வந்து பிஎஸ்டிஎம் வந்து நிறைய பேர் இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எம்பிசியில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் இருக்குது. பிஎஸ்டிஎம் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி எயிட். அவர்கள் எடுத்த மார்க் வந்து செவன்ட்டி எயிட்டு. அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்றதுனால ஒரு ஐந்து மதிப்பெண்கள் வந்து சேர்ந்து ஐந்து மதிப்பெண்கள் சேர்ந்து எண்பத்தி மூணாவது எண்பத்தி மூணு சிவி லிஸ்ட்டு வந்து வந்திருக்குது. பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். எண்பத்தி மூணு பிஎஸ்டிஎம் வந்து கிடஞ்சிருக்கு கிடச்சிருக்குது. பிஎஸ்டிஎம்மும் ரோல் பண்ணியிருக்கு, கூடவே வெயிட்டேஜும் ரோல் பண்ணியிருக்கு. இதுதான் வந்து பார்க்க வேண்டிய விஷயம். இதில் என்ன ஒரு ஒரு இதுனா, நான் ஏற்கனவே வந்து வேலையில் இருப்பதனால எனக்கு இந்த கஷ்டம் வந்து தெரியல. ஆனால் என்னுடைய வீட்டில் ஒய்ஃப் வந்து எழுதியிருக்கிறாங்க. அவர்களோட மதிப்பெண் வந்து ஃபிசிக்ஸில் எயிட்டி. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவர்களோட மதிப்பெண் வந்து பாயிண்ட் ஃபைவ் மட்டுமே சேர்ந்துருக்குது. பிஎஸ்டிஎம் ஜஸ்ட்டு பாயிண்ட் ஃபைவ்ல வந்து அவங்க சிவி லிஸ்ட்டில் வந்து வரல.
இதே மாதிரி நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்ணால். இங்கே உங்களுக்கு தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எம்பிசி PSTM செவன்ட்டி சிக்ஸ் தான் அவங்க அவங்களோட மதிப்பெண் வந்து செவன்ட்டி சிக்ஸ், ஐந்து மதிப்பெண்கள் வந்து கூடியிருக்கு. Eighty one. So eighty one M B C P S T M வந்து வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்னோடய ஒய்ஃப் வந்து பாயிண்ட் ஃபைவ்ல வந்து சிவி வரல, அவங்க எம்பிசி உமன் கேட்டகிரியில் வராங்க பிஎஸ்டிஎம்மில். உண்மையாகவே இந்த வெயிட்டேஜ் சிஸ்டமும் இந்த பிஎஸ்டிஎம்மும் சிறப்பான முறையில் வந்து பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதே போலவே நிறைய பேர் வெயிட்டேஜ் சிஸ்டத்தினாலையும் இந்த ஸ்டார் கொஷின்ஸ்னாலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்ம கண்ணெதிராக வந்து நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் கூட இந்த சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்ற அத்தனை நண்பர்களுக்கும் பெரிய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு ஆசிரியர் பயிற்றுனராக, ஒரு பட்டதாரி ஆசிரியராக உருவாக போகிறீங்க அப்படின்றது வந்து கூடுதல் மகிழ்ச்சியாக நான் வந்து பார்க்குறேன். அதே போல் இந்த பார்டரில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கட்டாயமாக அரசு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும். இந்த அரசு வந்து அவர்கள் செய்த அந்த பிழைக்கு, பிழைன்னு தான் சொல்லணும். ஒரு ஸ்டார் கொஷின்ஸு பத்து கொஷின், பதினஞ்சு கொஷின், இருபத்தி நாலு கொஷின்ஸ் எல்லாம் ஒவ்வொரு மேஜர்லேயும் வந்திருக்குது. இங்கிலீஷு அப்புறம் மேக்ஸ்லாம் கூட நிறைய வந்திருக்குது. அந்த பார்டரில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு பிராயச்சித்தத்தை வந்து அரசு வந்து கட்டாயமாக செய்யணும் அப்படின்னு நினச்சா ஒரு ஆயிரம் பணியிடங்களாவது வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். சிவியை வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும். ஒரு அறுநூற்றி பத்து பணியிடங்கள் இன்க்ரீஸ் பண்ணி அது எதுவுமே பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு வந்து போச்சு. ஏன்னா பேக்லாக் வேக்கன்சி அதில் பாதிக்கு பாதி. அதில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி பத்து பணியிடங்களும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பிரிஞ்சிருந்தால் கூட இந்த பார்டரில் இந்த வெயிட்டேஜினால் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த ஸ்டார் கொஷின்ஸ்னால் பாதிக்கப்பட்டு இந்த பார்டரில் இருக்கிற நிறைய பேர் வந்து பணி வாய்ப்பு வந்து பெற்றிருப்பாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. அரசு வந்து இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடல. நிறைய முறை வந்து சிவி அறிவித்த பிறகு கூட காலி பணியிடங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த தேர்வர்களோட அந்த நலனை வந்து கருத்தில் கொண்டு கிட்டத்தட்ட தமிழ்நா தமிழகம் முழுக்க ஐயாயிரம் தற்காலிக பணி பணியாளர்கள் வந்து வேலை செஞ்சுட்ருக்கிறாங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் ஐயாயிரம் பணியிடங்கள் காலியாக இருப்பது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. இந்த வருஷமும் நான் முன்னாடியே சொன்ன கடந்த வீடியோக்களில் நிறைய வந்து ஓய்வு வந்து பெற்றுட்டாங்க ஆசிரியர்கள். அந்த பணியிடங்கள் எல்லாம் வந்து கருத்தில் வந்து அரசு வந்து கொண்டு ஒரு ஆயிரம் பணியிடங்கள் மட்டும்தான் வந்து கேட்குறாங்க. எல்லாருமே தொடர்ந்து சிஎம் செல்லுக்கு வந்து கோரிக்கை வச்சுட்ருக்கிறாங்க. மாண்புமிகு அன்பிலார் அவர்களுக்கு வந்து கோரிக்கை வச்சுட்ருக்கிறாங்க. மாண்புமிகு முதல்வருக்கு இந்த தகவல்கள்லாம் போதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஆனால் போகணும். ஏன்னா பத்தாண்டு கழித்து ஒரு நியமனம் வந்து நடக்குது, ஆசிரியரோட நியமனம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஐயாயிரம் வேண்டாம், ஒரு நாலாயிரமாவது வந்து நடக்கணும். இன்னும் ஒரு ஐநூறு அறுநூறு வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணால் கூட இந்த பார்டரில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஓரளவு இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, வெயிட்டேஜ்னால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்து பலனடைகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து இருப்பதை வந்து நம்ம பார்க்குறோம்.
அதனால் அரசு வந்து இது வந்து கட்டாயமாக கன்சிடர் பண்ணி அந்த பார்டர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பிராயச்சித்தத்தை, நீங்கள் பண்ண தவறுக்கு ஒரு ஒரு வினாத்தாள் அப்படின்றது எந்த தரத்தில் இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம கடந்த காலங்களில் வந்து பார்த்துருக்குறோம். நம்ம எந்த ஆட்சியும் நம்ம வந்து ஒப்பீடு செய்யலை. ஆனாலும் கூட கடந்த ஆட்சியாளர்கள் வந்து நல்லாவே வந்து டிஆர்பியும் டிஎன்பிசியை வந்து கொண்டு போனாங்க. இந்த திராவிட மாடல் அரசும் சமூக நீதி அரசும் அந்த மாதிரி தான் வந்து செய்யும் அப்படின்னு நம்ம வந்து திடகாத்திரமாக நம்ம நம்பணும். ரொம்ப உறுதியாகவே நம்பணும். இப்பயும் நம்பிக்கை வந்து வீண் போலலை. நல்லபடியாக வந்து நியமன தேர்வு வந்து நடச்சி நடத்தி இந்த அரசு வந்து முடித்திருப்பதே ஒரு பெரிய பெரிய ஒரு வெற்றியாக தான் நான் வந்து பார்க்குறேன். இந்த வெற்றியினுடைய முழு பலனும் வந்து தேர்வர்களுக்கு வந்து வரணும் அப்படின்னா கட்டாயமாக காலி பணியிடங்களை இன்னும் ஒரு ஆயிரமாவது வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நிதி வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அரசுக்கு இருப்பதை நாங்கள் எங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் மீண்டும் இந்த தேர்வு எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து நடக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற பட்சத்தில் இன்னும் ஒரு ஆயிரம் போஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி பார்டரில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு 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 அவர்களுடைய வாழ்வில் ஒரு விளக்கேற்றுமாறு மாண்புமிகு சமூக நீதி முதல்வர் அவர்களை ஒட்டுமொத்த நியமன தேர்வு எழுதிய அத்தனை தேர்வர்கள் சார்பாகவும் வந்து நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமாக செய்வீங்க அப்படின்னு நாங்கள் காத்திருக்கிறோம். இதோ வந்துருச்சு, இன்னும் ரெண்டு மூணு நாளில் சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடக்க போகுது. இதுலேயும் கூட வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற ரேஷியோவில் வந்து கூப்பிட போகிறாங்க. நூறு பணியிடங்களுக்கு வந்து இருபத்தைந்து பேரை வந்து சேர்த்து கூப்பிட போகிறாங்க. இப்போ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினாறு பணியிடங்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அழைக்கப்பட்டிருப்பவர்கள் வந்து நானூற்றி சாரி மன்னிக்கணும் நானூற்றி பதினை பதினாறு பணியிடங்கள். அதில் அழைக்கப்பட்டிருப்பவர்கள் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து வெளியே போகக்கூடிய சூழல் இருக்குது. இவர்களும் பலனடைய வேண்டும், இவர்களும் வெளியே போகக்கூடாது. ஒரு சிவி முடிச்சுட்டு உனக்கு வேலை இல்லை போ அப்படின்னு சொல்கிறத விட ஒரு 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 இது வந்து எதுவுமே கிடையாது. அவ்வளவு வருத்தத்தோடு அவ்வளவு வேதனையோடு அவர்கள் வெளியே வருவாங்க. இதில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பணி வந்து வழங்கணும். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பார்டர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பணி வாய்ப்பு வழங்கணும் அப்படின்றத அரசு தரப்பிடம் வந்து நம்ம தொடர்ந்து கேட்கணும். நியமன தேர்வு எழுதிய அத்தனை பேரும் முதலமைச்சரோட அந்த தனிப்பிரிவுக்கு தொடர்ந்து நீங்கள் தகவல்களை வந்து கொண்டு போங்க. நடக்காது நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, நிச்சயமாக நடக்கும். இது முதல்வரினுடைய காதுக்கு சென்றால், ஏன்னா இது ஒரு பல்க் போஸ்ட்டாக போட்டால் அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு பெருமையாக இருக்கும், ஒரு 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 சாதனையாக அவர்களுடைய சாதனையோட சாதனையாக இது வந்து சேர்த்துப்பாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. அனைவரும் சிஎம் செல்லுக்கு வந்து அடிங்க, அமைதியாக இருக்காதீங்க, நிச்சயமாக ஒரு மாற்றம் வரலாம். என்னுடைய கருத்துப்படி வந்து பார்த்திங்கன்னா நியமன தேர்வு எழுதின அத்தனை பேருக்குமே பணி வழங்கணும். ஏன்னா ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வுன்ற ஒரு கடுமையான ஒரு விஷப்பரீட்சையை தாண்டி தான் வந்து இந்த பரீட்சையை வந்து எழுதியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து வழங்கணும். ஆனால் காலி பணியிடங்களும் அரசினுடைய நிதியும் வந்து ஒரு பெரிய தடையாக இருப்பது வந்து இவர்கள் கூட வந்து நிதி வந்து சரியாக இருந்தால் சீக்கிரமாக அவர்கள் வந்து போஸ்டிங் வந்து நிறையவே வந்து போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிதி தான் ஒரு பெரிய தடையாக இருக்குது. மாண்புமிகு அன்பிலார் கூட வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் நிதித்துறையிடம் ரெண்டாயிரம் போஸ்டிங்கை கூட வாங்கி படுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நிதித்துறை வந்து தயாராக இல்லை அப்படின்றது வந்து ஒரு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நிச்சயமாக கண்டிப்பாக தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பள்ளிக்கல்வித்துறையில் இருந்தாங்க. ஆசிரியருடைய அந்த இது தெரியும் அவருக்கு, ஆசிரியனுடைய மனநிலை தெரியும், எப்படி வந்து புதிய பணி நியமனங்களை வந்து செய்யணும், எவ் எவ்வளவு செய்யணும் அப்படின்ற அந்த எல்லா விதமான அந்த சிந்தனையும் வந்து அவரிடம் வந்து இருக்குது. அதனால் அன்பிலார் வந்து முயற்சி செய்து இன்னும் ஒரு ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பணியிடங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கண்டிப்பாக அனைத்து தேர்வர்களினுடைய வாழ்விலும் ஒரு பார்டர்ஸ்ட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரினுடைய வாழ்விலும் ஒளியேற்றுமாறு அத்தனை நிய நியமன தேர்வு எழுதிய தேர்வர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த தேர்வில் இந்த லிஸ்ட்டில் வந்து இடம்பெற்ற சிவிக்கு அழைக்கப்பட்டிருந்த அழைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களினுடைய வாழ்வு மாறப்போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சியாக இருங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.